இன்னைக்கு ரொம்ப ஒரு கொடூரமான மர்மமான ஒரு இடத்தை பற்றி சொல்ல போகிறேன். அந்த இடம் தான் டிராகன் டிரையாங்கிள். இது ஜப்பான் நாட்டு கடலில் அமைஞ்சிருக்கு. பசிபிக் பெருங்கடலில் இது அமைஞ்சிருக்கு. இது மிக ஒரு கொடூரமான ஒரு இடம். தயவு செஞ்சு இங்கே யாருமே போகாதீங்க. ஏன்னா இங்கே அங்கே என்ன நடக்குதுன்னு இதுவரை யாருக்குமே தெரியாது. அங்கே உள்ளே போனவங்க யாருமே வெளியே வந்ததா சரித்திரமே கிடையாது. ஏன்னா இது அவ்வளோ ஒரு கொடூரமான இடம். அந்த பகுதியை சுற்றி வாழ்கிற மக்கள் வந்துட்டு இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு பிசாசு நிறைஞ்ச கடல், தயவு செஞ்சு இங்கே யாரும் வராதீங்க, இது ஒரு நரகத்தின் வாசல், உள்ளே போனவங்க என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, இது அவ்வளோ ஒரு கொடூரமான இடம்னு சொல்கிறாங்க. என்டையர் ஜப்பான் நாட்டு மக்கள் முழுவதுமே இந்த டிராகன் டிரையாங்கிள்ங்கிற பேரை கேட்டாலே அது நடுங்கிடுறாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஒரு கொடூரமான இடம். இந்த இடத்தை பற்றி முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to the break time brainstorm channel. இந்த டிராகன் டிரையாங்கிள் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் தலைநகர் டோக்கியோவிலேருந்து நூறு கிலோமீட்டர் தெற்கு கிழக்கே போனின் ஐலாண்ட் மற்றும் மியாக்கி ஐலாண்ட் இந்த பகுதிகளை சுற்றி இருந்து அமைஞ்சிருக்கு. இந்த பகுதிக்கு உள்ளே போன கப்பல்கள், போட், ஃப்ளைட்ஸ் எதுவுமே வெளியே வந்ததா சரித்திரமே கிடையாது. அதே நேரத்தில் அங்கே வாழ்கிற மக்கள் வந்துட்டு இதை வந்துட்டு மைனோ உமின்னு சொல்கிறாங்க. அப்படி அது தமிழில் என்னன்னா மரணத்தின் கடல் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஏன்னா இது அவ்வளோ கொடூரமான ஒன்று. ஜப்பான் நாட்டு குறிப்புகளில் வந்துட்டு ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளில் வந்துட்டு மிகப்பெரிய போர் நடந்திருக்கு. அந்த சமயத்தில் போருக்காக உள்ள போன போர்க்கப்பல்கள் கூட வெளியே வரல. ஏன்னா போர்க்கப்பல்னாலே பல விதமான ஆயுதங்களோட போயிருக்கும். உள்ள என்னென்ன ஒரு சில ராபர்ஸ் இருந்தாலும் அவங்களை எல்லாம் கொண்டுட்டு வெளியே வந்திருக்கல, அது கூட வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி குறிப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் இந்த டிராகன் டிரையாங்கிள்ங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னா, மக்களோட நம்பிக்கையின்படி அந்த அங்கே வந்து ஒரு கதை நிலவி இருக்கு. அந்த கதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல மிகப்பெரிய டிராகன் ஒன்று வாழ்றதாவும், அந்த டிராகன் வந்துட்டு அங்கே போற எல்லா ஆப்ஜெக்டையுமே அழிச்சிருதுன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த பேர், இந்த இடத்தோட பேர் வந்து டிராகன் டிரையாங்கிள்னு அழைக்கப்பட்டிருக்கு. இந்த டிராகன் டிரையாங்கிள்ல இதுவரை என்னென்ன ஆக்சிடென்ட்லாம் பதிவாயிருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன குறிப்பு மாதிரி நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டு ஐம்பது ஆண்டு காலத்தில் வந்துட்டு ஜப்பானின் பல மீன்பிடி க கப்பல்கள், போட்ஸ் எல்லாமே வந்துட்டு தடயம் இல்லாமல் இந்த இடத்துல வந்து காணாமல் போயிருக்கு. அதுக்கு என்ன ஆச்சு, அங்கே என்ன நடந்துச்சு இதுவரை யாருக்குமே தெரியதில்லை. அங்கே இருந்த மீனவ குடும்பங்கள் வந்துட்டு இன்னைக்கு வரைய அவங்க என்ன நடந்துச்சு தெரியாமல் அவங்கள எதிர்பார்த்து இன்னைக்கு வரைய காத்திருக்காங்க. அதே நேரத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த நிகழ்வு நடந்ததில் ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த ஜப்பான் அரசாங்கமே முன் வந்து ஒரு ஆராய்ச்சி குழுவை அனுப்பி அங்கே என்னதான் நடக்குது தயவு செஞ்சு கண்டுபிடிங்கன்னு சொல்லி அங்கே அனுப்பியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சி குழுவில் வந்துட்டு மொத்தம் முப்பத்தி ஒரு விஞ்ஞானிகளும் இருபத்தி ரெண்டு குழுவினரும் இருந்திருக்காங்க. மொத்தம் ஐம்பத்தி மூணு பேர் இருந்திருக்காங்க. அவங்க வந்துட்டு கயோ மரு நம்பர் ஃபைவ்ங்கிற கப்பல் மூலமாக வந்து அந்த கடலுக்குள்ளே போயிருக்காங்க. ஆனால் அவங்க இன்னைக்கு வரைய வெளியே வரவே இல்லை. கொஞ்ச நாள் அந்த கப்பல் நல்லபடியாக உருவ ஒர்க் பண்ணியிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த கப்பல் சிக்னல் வரல. ஆனால் அந்த அதே நேரத்தில் அந்த கப்பல் என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல. அந்த கப்பலோட உடைஞ்ச பாகம் கூட இதுவரை கிடைக்கவே கிடையாது. ஒரு சின்ன பீஸ் கூட கிடைக்கல. அதனால இது வந்து ஒரு பெரிய மர்மமாவே இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன நடந்திருக்குன்னா, இந்த பகுதியில் வந்துட்டு பல விமானங்களும் காணாமல் போயிருக்கு. அந்த விமானங்களில் வந்துட்டு இருந்த கடைசியாக கிடைச்ச சிக்னல்ஸ் என்னென்ன சிக்னல்ஸ்லாம் கிடைச்சிருக்குன்னா, எங்களை சுற்றி பெரிய கரும் புயல் மாதிரி ஒன்று உருவாகுது, இங்கே என்ன நடக்குதுன்னே தெரில, எங்களால் காம்பஸ் வந்து எங்களுடைய காம்பஸ் சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போதே சிக்னல் வந்து கட் ஆயிருது. அந்த சிக்னல் கட் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு அந்த விமானம் வந்துட்டு என்ன நட எங்கே போகுதுன்னே தெரில. அந்த விமானத்தோட சின்ன பீஸ் கூட இதுவரையும் கிடைக்கல. இது மிகப்பெரும் மர்மத்தையே கிளப்பிக்கிட்டு இருக்கு. அங்கே என்னதான் நடக்குது இதுவரை யாருக்குமே தெரிகிறது இல்லை. இந்த மாதிரி பல குறிப்புகள் வந்து இன்னும் இருக்கு. இது வந்து இது வந்து இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட குறிப்புகள் இது பூராமே. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத குறிப்புகள் பல இருக்குது. அது வெளியே வரும்போது இன்னும் பல விதமான மர்மங்களை இது கிளப்பணும்னு அந்த அரசாங்கம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த டிராகன் டிரயாங்கிளை சுற்றி பலவிதமான மர்மங்கள் இருக்கு. அது பலவிதமான கதைகளையும் கொண்டிருக்கு. அதுல பல கலை இன்னைக்கு சில கதைகளை மட்டும் நான் கூறுறேன். இந்த ஃபர்ஸ்ட் கதையை வந்துட்டு மக்கள் என்ன நம்புறாங்கன்னா, இந்த இடத்துல மிகப்பெரிய டிராகன் ராஜா வாழ்றதாவும், அவர் அழகான அரண்மனையோட கீழே வாழ்றதாவும், அவர் வந்துட்டு அந்த அரண்மனையை பாதுகாக்கிறதுக்காக மேலே பயணம் செல்ற அனைத்து ஆப்ஜெக்டையும் அழிக்கிறதாகவும் அவங்க வந்து நம்புறாங்க. செகண்ட் கதையா வந்துட்டு இங்கே இதுக்கு கீழே வந்துட்டு மிகப்பெரிய கடல் பாம்பு ஒன்று வாழ்றதாகவும், அந்த கடல் பாம்பு வந்துட்டு மேலே போகிற அனைத்து ஆப்ஜெக்ட்டுமே தன்னை தன்னை அது சுருட்டி கீழே இழுத்துட்டு போயிடுது அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. மூணாவது தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்துட்டு மிகப்பெரிய அமானுஷம் வாய்ந்த இடம், இங்கே வந்து பிசாசுகள் அதிகமாக இருக்குது, அந்த பிசாசுகள்னால இது வந்து பாதிக்கப்படுது, இந்த காந்த விசித்திரங்கள்லாம் ஏற்படுது, அந்த பிசாசுகள் வந்து சில மந்திரங்களை யூஸ் பண்ணி அது வந்துட்டு எல்லாத்தையும் அழிச்சிருது அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு குறிப்பிட்ட, இது மிக சாபமிட்ட சாபமிடப்பட்ட ஒரு கடல், இங்கே தயவு செஞ்சு பயணிக்காதீங்க, மறைந்த சாமுராய்கள், கடல் உயிரிழந்த வீரர்கள் எல்லாமே வந்துட்டு அவருடைய ஆன்மாக்கள் அங்கே சு அங்கே வந்து சுற்றி திரியுது, அது வந்து மிக ஒரு அமானுஷம் வாய்ந்த இடம், தயவு செஞ்சு இங்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இதுல எது உண்மை இன்னைக்கு வரை யாருக்குமே தெரியறதில்ல. மேபி இதுல வந்து சயின்டிஃபிக் ரீசன், ஏதாவது மேக்னெட்டிக் தியரி ஏதாவது ஃபெயில் ஆகிருக்கலாம், அது வந்து கொலாப்ஸ் ஏற்படுத்தி அந்த அந்த மர்மங்களை வந்து கிளப்பியிருக்கலாம்னு சொல்லி அரசாங்கம் வந்து நம்புது. டிராகன் டிரயாங்கிள்ல பலவிதமான மர்மங்கள் நிலவுனாலும் ஆனால் அறிவியல் அறிஞர்கள் வந்துட்டு அதை ஒத்துக்க மறு ஒத்துக்க மறுத்துட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இதுல பலவிதமான அறிவியல் காரணங்கள் இருக்கலாம், அப்படி என்னென்ன காரணங்கள்லாம் இருக்கலாம்னு அவங்க முன்வைக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து கடலில் வெப்பநிலை மாறுபாடு. பசிபிக் பெருங்கடல்ல வந்து பகுதியில் கடல் நீரின் வெப்பநிலை திடீரென மாறிக்கிட்டே இருக்கும். சூடான நீரும் குளிர்ந்த நீரும் மோதி மிகப்பெரிய புயல்கள் சில நிமிடங்களிலிருந்து உருவாகிறோம். அதனால இந்த கப்பல்கள் விமானம் திடீரென இந்த சூழ்நிலையை சிக்கிக்கொண்டு அழிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி மாயமாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. செகண்ட் வந்து ஆழ்கடலில் இருக்கும் எரிமலைகளை அவங்க காரணமாக சொல்றாங்க. டிராகன்ஸ் டிரையாங்கிள் பகுதியில் பல சப்மரைன் வல்கனோஸ் இருக்கு, அவை திடீரென வெடித்து உடலில் மிகப்பெரிய அலைகளை ஏற்படுத்துது. இந்த வல்கனோஸ் எரப்ஷன் வந்து காரணமாக சில கப்பல்கள் க கடலில் கரைந்து மறைஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. மூணாவது காரணம் என்ன சொன்னா மீத்தேன் ஹைட்ரேட், அதாவது என்ன, கடல் அடியில் இருக்கும் பனி போன்ற மீத்தேன் வாயுக்கள் திடீரென மேலே வந்துவிட்டால் அது நீரின் அடர்த்தியை குறைத்து கப்பலை ஒரே மூச்சில் கடலுக்குள் இழுத்து இழுத்து சென்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புறாங்க.
இது வந்து மனிதர்கள் புயல் என நினைத்திருக்கலாம். அந்த கீழே இருந்து ஒரு பாம் மாதிரி மேலே வரும்போது அது புயல் அவங்க நினைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஏன்னா அதுல எல்லாமே நம்ம காரணம் சொல்றாங்க, ஃப்ளைட்ல இருந்து வர எல்லாமே ஒரு திடீர்னு ஒரு கரும்புயல் உருவாகுது அப்படின்னு சொல்றது காரணத்தினால அவங்க அதை மையமாச்சு சொல்றாங்க எல்லாமே. அடுத்தது காந்த அசாதாரணம். அதாவது இந்த பகுதியில் வந்து மேக்னெட்டிக் புலம் வந்து அசாதாரணமாக நடக்குது. அதனால விமானங்களின் காம்பஸ் வந்து வேலை செய்யாது. வழிகாட்டி கருவிகள் தவறாக செயல்படுறதுன்னா அது வந்து கடல் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கலாம். கப்பல் வந்து கப்பல் விமானம் எல்லாமே கடலுக்கு நேராக போயிரு முங்கி இருக்கலாம், கடல் வந்து மாயமாக போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபிஃப்த் காரணம் என்னன்னா தீவிர கடல் அலைகள். இந்த சில நேரங்களில் பசிபிக் கடல் முப்பது டு நாற்பது மீட்டருக்கு உயரம் கொண்ட அதிரடி அலைகள் வந்து எழு எழுந்து எழுந்துரும். அந்த டைம்ல அவை நேரடியாக கப்பல்களை தாக்கினா மிகப்பெரிய கப்பல்கள் கூட ஒரு நொடியில் சிதறி செல்லும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு காரணம் டிராகன்ஸ் டிரையாங்கிள் நம்ம நடந்தாலும் ஆனால் இதுல மிகப்பெரிய உண்மை எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டுமே ஒரு சின்ன சிதிலம் கூட வெளியே கிடைக்கிறது இல்லை. இதுதான் மிகப்பெரிய மர்மம். இதுக்கு என்னதான் வழி இன்னைக்கு தெரியாம இன்னைக்கு வரையும் தெரியறது இல்லை. இந்த டிராகன்ஸ் ட்ரையாங்கிளை பல வகையான மக்கள் வந்துட்டு தங்கள் ஏலியன்ஸோட கம்பேர் பண்றாங்க. அதாவது என்னன்னா, இந்த alien இங்க வந்துட்டு சில நேரங்களில் நாங்கள் ஒரு ஒளி பந்துகளை பார்க்குறோம், அது வந்துட்டு மேலே கடலுக்குள்ள இருந்து நேராக மேலே போகுது, அதை நாங்கள் பல தடவை பார்த்துருக்கோம்னு சொல்றாங்க. அதே இது எப்படி ஊர்ஜிதப்படுத்து, அதாவது என்னன்னா கன்ஃபார்ம் பண்ணுதுன்னா, அந்த இடத்துல பயணம் செய்த ஃப்ளைட்ஸில் இருந்த பைலட்ஸும் த எங்களை வந்து சில லைட்ஸ் வந்துட்டு சில எங்களை வந்து ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க லாஸ்ட்டாக. அப்படி அதெல்லாம் கம்பேர் பண்ண பார்க்கும்போது அங்கே ஏதோ சம்திங் இருக்குன்னு சொல்லி அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் அதை வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து யூஎஃப்ஓட, அதாவது என்னன்னா அந்நியர்கள் யூஎஃப்ஓட ஏலியன்ஸோட பேஸாக இருக்குது இந்த இடம், அதனாலதான் இங்கே வந்து இந்த மாதிரி அமானுஷங்கள்லாம் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த மக்கள் வந்து கூறியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்துட்டு டைம் லூப்பு, அதாவது டைம் டைம் போர்ட்டலாக இருக்குது வேற, அதாவது இங்கே போன இங்கே மக்கள் என்ன சொன்னாங்க, இது வந்து ஒரு டைம் லூப்பாக இருக்குது, இது வந்து வேறு உலகத்துக்கோ இல்லை வேற டைம்ல எனக்கோ நம்மளை டிரான்ஸ்ஃபர் பண்ணுது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க நம்புறாங்க. அதுக்கு அதுக்கும் அத்தாட்சியம் என்னன்னா, அந்த இடத்துல போன ஃப்ளைட்ஸ் வந்து ஃப்ளைட்ஸில் இருந்த பைலட்ஸ் வந்துட்டு அந்த டைம்ல அங்கே travel பண்ணும்போது தங்களுடைய நேரம் வந்துட்டு வித்தியாசமாக மாறுபடுது, முன்னாடி போகுது இல்லை பின்னாடி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் அது அந்த அவங்க சொல்றதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ சம்திங் அங்கே ஏதோ இருக்குது. அதே நேரத்தில் இன்னொரு என்னன்னா, இதை வந்துட்டு எப்படி ஆன்மீக ரீதியாக எப்படி அவங்க சொல்றாங்கன்னா, இங்கே வந்துட்டு சம்திங் இது இங்கே வந்து ஒரு வாசல் இருக்குது, ஒரு வேற உலகத்துக்கு கொண்டு போகிற ஒரு வாசல் இருக்குது. அது வந்துட்டு நம்ம பாஷையில் சொன்னால் அந்த மேலே ஆன்மீக யம யமலோகம் அப்படி சொல்றோம் இல்லையா, அந்த அண்டசக்தி இதோட வாசல் அங்கே இருக்குது. அதனால இது அண்டத்துக்கு கொண்டு போற ஒரு இன்னொரு அண்டத்துக்கு கொண்டு போற ஒரு வாயில். அதனால அதுக்குள்ள போய் அவங்க சிக்கிக்கிறாங்க, எப்படி வெளியே வரணும்னு தெரியாம அவங்க வந்துட்டு அந்த லோகத்துல அவங்க வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கருத்து கொடுக்குறாங்க. இதுல வந்துட்டு எதுவுமே வந்துட்டு பொய்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து மக்கள் சொல்லலை, மக்களும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல அங்க ஃப்ளை அங்கே பைலட்ஸும் வந்துட்டு அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, அதை ரெக்கார்டும் பண்ணியிருக்காங்க. அதனால இது எதில் எது உண்மைன்னு இன்னைக்கு வரையும் யாருக்குமே தெரியறது இல்லை. இந்த மாதிரி இன்னைக்கு வரையும் இந்த மர்மங்கள் நீடிச்சிருக்கு. இதில் பெரிய பிரச்சனை என்னென்னா, முன்னாடி வந்துட்டு நைன்டீன் ஃபிஃப்டி டூ ரேஞ்சில் வந்துட்டு அந்த கவர்மெண்ட் வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவங்கள அவங்க நினைச்சாலும் அவங்களால முடியல. காரணம் வந்துட்டு அங்கே போன விஞ்ஞானிகள் யாருமே வெளியே வரலைனால அது விஞ்ஞானிகளுக்கு இடையில மிகப்பெரிய பயத்தை கிளப்பிருச்சு. அதனால அவங்க போக மறுக்கிறாங்க. பல விஞ்ஞானிகள் வந்து ஒரு இது சாதாரண ஒரு இயற்கை, இது எல்லா இடத்துலையுமே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க மறுத்தாலும், ஆனால் சம்திங் அங்கே இருக்குது, அதை பற்றி முழுமையாக ஆராய்ச்சி பண்ணணும். அப்படின்னா தான் அதில் இருக்க மர்மம் வந்து வெளிப்படும். மேபி அது இயற்கையாக இருக்கலாம், இல்லை மேபி இயற்கையான ஒரு நிகழ்வாக கூட அது இருக்கலாம். மேபி அது என்னன்னு தெரிஞ்சால் அது இன்னொரு தியரிக்கு வந்து வழிவகுக்கலாங்கிறது எங்களுடைய கருத்து. ஸோ எல்லாருக்குமே இதை கேட்டோன்னு ரொம்ப பயமும் இருக்கும். அதே நேரத்தில் போய் பார்க்கணும் ஒரு ஆர்வமும் இருக்கும். சேஃபாக போங்க, போகணும் போகணும்னு நினச்சாலும் சேஃபாக போங்க, எல்லோரும் பாருங்க. Thanks for the வாட்சிங். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு மர்மமான விஷயத்தை பற்றியோ இல்லை ஏதோ எந்த டீட்டெயில் வேணாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். Thanks for the வாட்சிங். Again welcome to break time brainstorm channel.